Hi my dear friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் trigent software கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய டேரக்ட் ஹெச்ஆர் ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு உங்களை வந்து ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. Work From Home opportunity தான். கோவிட் அப்படிங்கிறதுனால Work From Home சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு சேலரி பேக்கேஜ் தான். ஏதாச்சும் ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்த கம்பெனி மூலியமாக கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி இந்த ஜாப்க்கெலாம் அப்ளை பண்ணலாம், ஜாப் டீட்டெயில்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக போயிட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெஜெண்ட் அப்படிங்கிற இந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடியதான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா immediately opening for H R assistant பெங்களூர்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பெங்களூர்லேருந்து உங்களை வந்து ஹையர் பண்ணுறாங்க. ஓகேங்களா, மினிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷராக இருந்தாலும் ஓகே, மினிமம் ஒரு சிக்ஸ் மந்த்லேருந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகே, இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஜாபோடைய ஃபுல் டீடைல்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். இதுக்கான சேலரி பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சாயிரரூபா பெர் மந்த்துக்கு வந்து சேலரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அனுவல் பெர் அனுவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சத்தி ஐம்பதாயிரரூபாலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் பெர் அனுவலுக்கு உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கிரீட்டிங் ஃப்ரம் trigent software அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஹெச்ஆருடைய கான்டாக்ட்ஸ் நம்பர் உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா APPLY LINK வந்து வீடியோக்கு கீழே நான் கொடுத்துருக்கேன். அங்கே போய்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மெயில் ஐடிக்கு கூட நீங்கள் வந்து டேரெக்டாக ரெசியூம் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹெச்ஆருடைய கான்டாக்ட்ஸ் நம்பருமே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இப்போ ஜேடி நம்ம வந்து பார்க்கலாம். J D for your reference, H R skill recruitment, non I T and I T. நீங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் ஓகே, நான் ஐடியாக இருந்தாலும் ஓகே, இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சாஃப்ட் ஸ்கில் ரெக்ரூட்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணியிருக்கிற கொடுத்துருக்காங்க. Collaboration and team work, influencing, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில்ஸ் டிடி, இன்டர்ன்ஷிப்பு, இந்த மாதிரியான குட் ஸ்கில் கம்யூனிகேஷன்லாம் உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு ஆப்ஷன் வந்து சொல்கிறாங்க பாருங்கள், work from home unit till further notes notes அதாவது அப்டேட் வர்ற வரைக்கும் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே தான் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கம்பெனிலேருந்து ஏதாச்சும் உங்களுக்கு அப்டேட் காலோ மெயிலோ வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். ஏதாச்சும் ஒரு கிராஜுவேட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். டீட்டெயில்ஸ் வந்து ஜேடி அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இன் ரெக்ரூட்மெண்ட்டு, ஹெச்ஆர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிற அந்த ஒர்க்கில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா managing recruits, software profiles, D டிசிஷன், ஹையரிங் மேனேஜர், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கேண்டிடேட்ஸ் கிட்ட வந்து எப்படி பேசணும் அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஷிஃப்ட் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். கரண்ட்டாக ஒரு ஆஃபீஸில் போய்ட்டு ஒரு கம்பெனியில் போய்ட்டு எப்படி ஒர்க் பண்ணுவீங்களோ அதே மாதிரி ஷிஃப்ட் டைம் தான், டே டு டே டைம் தான். ஓகேங்களா? அதனால் வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் உங்களுக்கு ஒர்க் இருக்கும், டூ டேஸ் வந்து லீவு. காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கு ஜாப் வந்து ஒர்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நோட்டீஸ் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா currently serving or up to fifteen days வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு நாள் வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்ட்டாக நீங்கள் ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நோட்டீஸ் வந்து கொடுக்கலாம். ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிலீவ் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை ஜாப் அப்ளை பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக வந்து ஜாப்புக்குள்ளே என்ட்ரி ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வேக்சின் வந்து பார்த்தீங்கன்னா டூ டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிறதுனால அது வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து தேவை கிடையாது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் அனாலிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இண்டஸ்ட்ரி டைப் வந்து பிபிஓ கால் சென்டர். ஓகேங்களா? அந்த ஒரு இண்டஸ்ட்ரியிலேருந்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. ஃபங்க்ஷனல் ஏரியா வந்து ஹியூமன் ரிசர்ச்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ண ஹெச்ஆர் தான் அவங்களுக்கு. ஓகேங்களா? எம்ப்ளாயி டைப் வந்து ஃபுல் டைம் பெர்மனெண்ட். இது வந்து ஒரு permanent work from home job தான். ஸோ ரோல் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் ஆப்ரேஷன் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷன் வந்து யூஜி, இங்கே ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா யூஜி படிச்சுட்டு டிகிரி என்ன மேஜர் சப்ஜெக்ட் நீங்கள் எடுத்து படிச்சிருந்தாலும் ஓகே, இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. கம்பெனியுடைய ஃபுல் டீடைல்ஸ் நீங்கள் இந்த இடத்துல பார்க்க முடியும். கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர், கர்நாடகா, இந்தியா அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the ஒரு best software company, private limited company தான் அது. இந்த ஜாப்பில் இந்த கம்பெனிலேருந்து அவங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. இந்த கம்பெனி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து இருக்குது. ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி வந்து ரன் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் போய்ட்டு இந்த கம்பெனியை பற்றின நாலேஜை நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான உங்களுடைய இன்ட்ரடக்ஷன் கேட்பாங்க. ரெசியூமில் என்ன கொடுத்துருக்கீங்களோ அந்த விஷயத்தை tell me about yourself கேட்பாங்க. ஹெச்ஆரில் பற்றின நாலேஜ் எடுத்துக்கோங்க. இந்த கம்பெனியோடைய வெப்சைட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோ கீழே கொடுத்துருக்கிறேன். அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து இந்த கம்பெனி பற்றின வெப்சைட்டில் இருக்கக்கூடிய நாலேஜ் எடுத்துக்கோங்க. இந்த கம்பெனி எப்போ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது, இந்த கம்பெனியில் எவ்வளோ எம்ப்ளாயிஸ் இருக்காங்க, இந்த கம்பெனியில் வந்து எவ்வளோ டைப்ஸ், எவ்வளோ கிளைண்ட்ஸ்லாம் வந்து இருக்காங்க, அவார்ட்ஸ் ரெகக்னைஸ்லாம் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் அட்டன் பண்ணுங்கள். அதில் மேபி நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஜாப்புக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். நல்ல ஒரு சேலரி பேக்கேஜ், மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரரூபா சேலரி. இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் இந்த ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியும். பேன் இண்டியா அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. மேலாக இருந்தாலும் ஓகே, ஃபீமேலாக இருந்தாலும் ஓகே, இந்த ஜாப்புக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் சரி, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்களோட ரிலேட்டிவ் சர்க்கிள் யாரெல்லாம் ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம். ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு, இது வரைக்கும் நம்ம ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிற இந்த டெலிகிராம் பக்கத்தில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இதில் ஜாயின் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இன்கம் எடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு மொபைல் ஃபோனை மட்டுமே யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இப்போ ஆன்லைனில் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இதில் ஆல்ரெடி ஏகப்பட்ட நியூ பீப்புள்ஸ் வந்து உள்ள ஜாயின் பண்ணி நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஹவுஸ் ஒய்ஃப்லாம் உள்ள ஜாயின் பண்ணி இன்கம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இன்கம் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு இதில் கிடைக்கும். உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுவோம். அதில் வந்து இது என்ன ஒர்க்கு எப்படி பண்ணணுங்கிறத தெளிவாக அவங்க சொல்லி கொடுத்துருவோம். முதல்லையே அந்த ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கமிட்டடாக கன்சிஸ்டன்சியாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் எடுக்க முடியும். குறைஞ்சது மினிமம் நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கூடி கூடி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்தில் எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரரூபாலேருந்து முப்பதாயிரரூபா நீங்கள் இன்கம் வந்து அசால்ட்டாக அதில் வந்து எடுக்க முடியும். நல்ல ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க ஆல்ரெடி. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணி அதில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு இந்த மாஸ்டர் கிளாஸுமே வந்து அட்டன் பண்ணுங்கள். அது நல்லா வாரம் வாரம் பெர்ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் அவார்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு வந்து கிஃப்ட்ஸ்லாம் சென்ட் பண்ணுவோம். வாரம் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணி லஞ்சு டின்னர்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து உள்ளே வரணும் அப்படின்னா இதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் உங்களுக்கு மூவ் பண்ணும். ஓகேங்களா? Thank you. Next ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோட மீட் பண்ணலாம்.